ஒரு டைரக்டர் வேணும். யார் நம்ம டைரக்டர்? நம்முடைய இயக்குனர் சுவாமி. சரி, அப்போ நம்மோடு ஒன்றாக இறைவன் இருக்கிறார், உடனாக இருக்கிறார். இந்த ரெண்டு விஷயம் எப்போதும். அப்போ காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் நம்ம இயங்குறோம்னா யார் காரணம்? அவர் இயக்குனாதான் நாம் என்ன செய்வோம், இயங்குவோம் அப்படிங்கிறது. இவ்வளவு நாள் நம்ம அதை பற்றி சிந்திக்கலை. சௌரியமாக ஏதோ நான் எந்திரிச்சேன், நான் எல்லாம் செஞ்சேன், நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் தெரியுமா, ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ வேலை நகட்டுறேன் தெரியும்.
நான் தும்முனேன், நான் எழுந்திருச்சேன், நான் வேலை பார்த்தேன், நான் உதவி செய்கிறேன்.
இதெல்லாம் நம்ம நகட்டணும்னு நினச்சாலும் நகட்ட வைக்கிறது யார்? சுவாமி தான். இப்போ தலத்துக்கு ஒரு தலத்துக்கு போகணும்னு நினைக்கும், நினச்சா போக முடியுதா? அந்த தலத்துக்கு நம்ம போகணுன்னா யாரோட அருள் வேணும்? ஏன் எங்கேயோ போகணும், அவரை வழிபடணும். அதுக்கு என்ன வேணும்? அப்பாடா, அதை பிடிக்கிங்களான்னு பார்த்தேன் கரவொலி. இப்போ அவங்க ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் பிடிச்சிடுறாங்க, ஏன்னா ஒன்றிட்டாங்க எல்லாத்துலேயும். சரி, அப்போ அவன் அருளாலே. சரி, சாமி எப்படி இருப்பார் பார்க்கறதுக்கு? சொரூப நிலை, அதாவது தன் நிலையில சுவாமி எப்படி இருப்பார்? நாம ரூபங்களே கிடையாது. ஒரு நாமம் ஓர் உருவம் இல்லாதார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. எங்க வரும்? திருவாசகத்துல வரும். சரி, அப்போ நமக்காக இப்ப தடத்த நிலையில வாராரு. சரியா? அந்த நிலையில வரும்போது சுவாமி எப்படி இருக்காரு? எப்படிலாம் இருப்பாரு?
அருவம் உருவம் அருவுருவமாக இருப்பார்.
அருவம்னா கண்ணுக்கு புலப்படாது, அரு உருவம்னா சிவலிங்கம்.
புலப்படாது.
சிவலிங்கம் உருவம் இருக்கு, ஆனா அதை வச்சு நீங்க அதை ஆணா பெண்ணான்னு சொல்ல முடியுமா? இப்ப நம்ம வந்து மேல்பாகம் பானம் வந்து சுவாமி, அடிப்பாகம் ஆவுடையார் வந்து அம்பாள்னு சொல்லிக்கிறோம். ஆனா நீங்க அந்த அமைப்பை பார்க்கும்போது, அந்த லிங்கத்தோட அந்த வடிவத்தை பார்க்கும்போது அது ஆணோ பெண்ணோ சொல்ல முடியுமா? அப்ப கண்ணுக்கு புலப்படாம இல்லை, புலப்படுது. ஆனா ஆண் மாதிரியோ பெண் மாதிரியோ உருவம் இல்லை. அதனால அதுக்கு என்ன பேரு? அரு உருவம்னு பேர். அப்ப உருவத்திருமேனிங்கிறது, உருவத்திருமேனிங்கிறது மாகேஸ்வர மூர்த்தங்கள் எத்தனை? சுருக்கி சொன்னா 25, விரிச்சு சொன்னா 64. சரியா? மதுரையில நடந்த திருவிளையாடல் எத்தனை? அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. சரியா? அதை ஞாபகத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா சுவாமி எடுத்த விரிவா எடுத்த திருமேனி நமக்கு ஞாபகம் வந்துடும். சரி, நாயன்மார் எத்தனை பேர்? 63 தனியடியார், 9 தொகையடியார்னு சொல்லணும். சரியா? யார் அந்த தொகையடியார்?
ஆ, தொகையடியார்னா யாரு? யார் சொல்றா? ஆ
உரை எழுதுனாங்க.
ஆ அவங்க?
தொகையடியார்.
ஆஹா, அவங்க கிடையாது. சொல்லுங்க, தொகையடியார்னா யாரு? ஆ சரி இருக்கட்டும். ஆ சேக்கிழாரா? ஆ முதல் வரி தில்லைவாழ் அந்தணர்தம், அது முதல்ல. தில்லைவாழ் அந்தணர் எத்தனை பேரு? யாரெல்லாம்? நடராஜ பெருமான் ஒரு ஆள், மீதி 2999 பேர். அப்போ அந்த முதல் வரியில படிக்கும்போது ரெண்டு பேரையும் நினைக்கணும். தில்லைவாழ் அந்தணர்ங்கிறது யாரு? தில்லைவாழ் அந்தணர்ங்கிறது சுவாமி நடராஜ பெருமான். தம் அடியார்க்கும் அடியேன், அது வந்து தீட்சிதர்கள், தீட்சிதர்கள். சரியா? சரி, அப்போ அவங்க ஒரு தொகையடியார் தில்லைவாழ் அந்தணர்கள். அதுக்கப்புறம் பக்தராய் பணிவார்கள்.
எல்லோரும்
ஏன் பக்தராய் பணிவார்னு கொடுத்துருக்காரு? ஏன் அந்த வார்த்தை வந்துச்சு?
அவங்களே சிவபெருமானா நினைக்கிறாங்க.
எல்லாரையும் சேர்த்து எழுதுவாங்க.
அதுக்கு முன்னக்குட்டி வந்து எல்லாருக்கும் பேர் கொடுத்துட்டாரு, யார் யார் என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வாரவங்களில் எவ்வளவோ பேர் பக்தராக சுவாமிக்கு இருக்காங்கல்ல. பக்தர்னா யாரு? பக்தி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? பக்தி அன்பு. சித்ராக்கு ஒரு கரவலி. பக்தினா அன்பு தான், சரியா? பக்தி செய், அதில் வரல திருவாசகத்தில் அந்த வரி என்னது? பரம்பரத்து உய்ப்பவன். பக்தி செய் அடியாரை பரம்பரத்து உய்ப்பவன் வரும். அப்போ பக்தியோட இருக்கணும் இல்லையா? பக்தின்னா அன்பு, சுவாமி மேலே அன்பு காட்டணும். அப்போ அந்த திருத்தொண்ட தொகையை பாடினது யாரு? அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நூல் பாடினது யாரு? உடையில யாரு? திருநாரையூர் என்ன பாடினாரு? எத்தனாம் திருமுறை? 11ஆம் திருமுறையில் திருத்தொண்டர் திரு அந்தாதி. ஒவ்வொருத்தருக்கு மேலே ஒவ்வொரு பாட்டு பாடிட்டார் அவர். இவர் ஒரு வரியாக பாடினார், அதுக்கப்புறம் அவர் ஒரு பாட்டாக பாடினார். அதுக்கப்புறம் அந்த சேக்கிழார் பெருமான் என்ன செய்கிறாரு?
அமைச்சர் வேலையை விட்டுட்டு இன்னைக்கு அமைச்சராக எல்லாரும் அரும்பாடுபடுறாங்க. அவர் இருந்த அமைச்சர் வேலையை கொடுத்துட்டு என்ன பண்ணார்? அடியார்களை பற்றின வரலாற்றை உட்கார்ந்துருந்து அவ்வளோ கள ஆய்வு செய்தார்னு போட்டிருக்கு. கள ஆய்வுலாம் அவர் செய்யலை, தில்லையில் உட்காந்து தான் எழுதுறாரு. சுவாமி உணர்த்த எழுதுறாரு. எழுதி முடித்த உடனே அதை அரங்கேற்றம் ஆனதும் எங்கே தான்? தில்லையில் தான். அப்போ வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டிய நூல் எந்த நூல்?
பெரிய புராணம்.
பெரிய புராணம் கண்டிப்பாக. ஏன் அதுக்கு பெரிய புராணம் பேர்? ரொம்ப பெருசோ?
செயற்கரிய செய்த
செயற்கரிய செயல் செய்தவர்கள்லாம் யார்? பெரியவர்கள். பிள்ளைக்கறி கேட்டால் கொடுத்துருவோமா நம்ம? இல்லையா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இயற்பகை நாயனார்ட்ட வந்து என்ன கேட்டாங்க? மனைவியை கேட்டால் அனுப்பிடுவோமா? அடியார் தானே கேட்டாருன்னு இல்லையா? அதனால் செயற்கரிய செயல்லாம் செஞ்சதுனால அவங்கெல்லாம் யார்? பெரியவர்கள். பெரியவர்களை பற்றிய புராணம் என்பதனால அதுக்கு என்ன பேர்? சேக்கிழார் பெருமான் அதுக்கு கொடுத்த பேர் திருத்தொண்டர் புராணம். சரிதானே? அப்போ திருத்தொண்ட தொகை, திருத்தொண்டர் திரு அந்தாதி, திருத்தொண்டர் புராணம், இந்த மூணையும் நல்லா தரோவாக படிச்சுக்கணும். திருத்தொண்ட தொகையை எப்போ படிக்கணும்? சரி, கேள்வியை மாற்றி கேட்கட்டா, என்னைக்கு படிக்கணும்? தினந்தோறும் படிக்கணும். ஏன் தினந்தோறும் திருத்தொண்ட தொகை படிக்கணும்? சாமியை கும்பிட்டா போதாதான்?
அடியார்களை பாடுறதுக்காகவே சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள்
அவதரிச்சிருக்காரு, அதெல்லாம் இருக்கட்டும், அம்மா அதை ஏன் படிக்கணும்?
அதை படிச்ச சுவாமி
நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு.
அடியார்களை கும்பிடுறது ஆண்டவன் முதல்ல அடியாரை கும்பிடுறது ஆண்டவன்.
மூவகை வழிபாடு, குரு லிங்க சங்கம வழிபாடு. ஏன் வரமாட்டேக்கு? மறந்துட்டீங்களா? குரு லிங்க, குருவையும் வழிபடணும், லிங்கத்தையும் வழிபடணும். சங்கமம்ங்கிறது அடியார்கள். அவங்க தான் யார்? நாயன்மார்கள். நாயன்மார் மட்டும்தானா? சங்கம வழிபாட்டில் வேற யாரெல்லாம் வருவா? குரு கூச்சரி மாற்றி கேட்போம். குருவில் யாரெல்லாம் கும்பிடணும்? கோயிலில் குரு யாரெல்லாம் இருக்கா?
அருள் சொன்னாங்க.
அவங்கள இப்போ தானே நம்ம சங்கமர்னு பார்த்தோம், அடியர்னு. அப்போ குரு யாரு? தட்சிணாமூர்த்தியா?
நன்றி.
சமய குருவரையும் சந்தான குருவரையும் ஏன் மறந்தீங்க இல்லையா? குரு வழிபாட்டில் அவங்க 4 நாள் 8 பேரையும் என்ன செய்யணும்? அகத்தியர் பெருமான். சரி, பட்டினத்தடிகள் தாயுமானவர் இல்லை, எல்லாரும் பின்னாடி வந்தாங்க. அவங்க எல்லாரையும் தாயுமானவருக்கு அப்புறம் அருள் ஐயர்னு ஒருத்தர் வந்தார். அது வரைக்கும் சரியா? அவங்க சொன்ன விஷயங்களை வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யணும்? ஞான நூல்களை, நல்ல நூல்களை வாங்கணும். வாங்கி
டீ வந்துட்டுமா? மணி 11:30.
டீ வந்து.